மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி ஈவினிங். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒன் மோர் பிக்சர் ஷேர் ஆகியிருக்கு. நேற்றுக்கு நம்ம ஹீரோ சித்தப்பா தாத்தாலாம் இருக்க பிக்சர் ஷேர் ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கூட கங்காவும் இருக்காங்க. அதுவும் நம்ம வீக்கா ஹவுஸ்ல இருக்காங்க. சித்தப்பா காவேரி இருக்காங்கன்னா அது யூஸ்வலான ஒரு விஷயம். பட் கங்கா வந்து ஜாயின் ஆகியிருக்காங்க. ஸோ என்னவா இருக்கும், ஏன் கங்கா வந்திருக்காங்க அப்படின்ற கொஸ்டின்ஸ் தான் இப்போ நம்ம மைண்டில் ஓடும். ஒரு ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் வந்து ஷேர் ஆனால் போதும், உடனே நம்ம மைண்டுக்கு வந்து சின்ன சின்ன வேலைலாம் வந்துடும். அண்ட் அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்துட்டு கொலாபரேஷனுக்காக ரெகுலராக அந்த முல்முல் காட்டன் சாரீஸ், லைனன் சாரீஸ்லாம் இருந்துச்சுன்னா வந்துட்டு கொலாபரேட் பண்ணிக்க அந்த ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க, டவுட்டே வேண்டாம். ஏன்னா ட்ரெண்டிங்கில் இருக்க சீரியல், அதுவுமே நம்ம காவேரி ரீசெண்டாக அந்த மாதிரி பேட்டர்னில் தான் சாரீ வியர் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் ரெகுலராக அதே பேட்டர்னில் தான் கண்டினியூ பண்ண போகிறாங்க அப்படின்றத இந்த ஒரு இன்ஸ்டா ஸ்டோரி மூலமாக ஷேர் பண்ணி கன்ஃபார்மே பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் நம்ம வந்து கலர்ஃபுல்லாக டெய்லி நம்ம காவேரியை பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு ஷார்ப்பாக ஒன்பது மணிக்கு நமக்கு வீக்காவோடைய ஃபர்ஸ்ட் ஆடோடைய டீசர் ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ எல்லாரும் வெயிட் பண்ணுங்க, பார்த்து சப்போர்ட் பண்ணுவோம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.